தெற்கு தேய்கிறதா? இதுதான் இப்ப இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, நம்முடைய கேள்வி. சாதாரணமாகவே இந்த வாஸ்துல சொல்லுவாங்க, இருக்க இடத்தை விட்டுட்டு வடக்க போனா தான் வளர முடியும், தெற்க போனா வளர முடியாதுன்னு சொல்லி வாஸ்து இருக்கு. நீங்க மதுரையோட வாஸ்து கூட பாத்தீங்கன்னா, திருநகர் 1951ஆம் ஆண்டு உருவான ஒரு நகரம் மதுரையினுடைய தெற்கு பகுதியில. ஆனால் அதை தாண்டி வளரல. ஆனால் வடக்க நம்முடைய மாட்டுத்தாவணி அப்படிங்கிறதே mgr காலத்துல கொண்டு வந்ததுதான். அதுக்கப்புறம் இப்ப தாண்டி ஒத்தக்கடை தாண்டி திருமோகூர் தாண்டி இப்ப இன்னைக்கு திருவாதூரை தொட்டு நெருங்கிட்டோம். சோ இது இயற்கையாகவே வடக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு, தெற்கு தேயுது. அதனால இது தெற்கு தேய்கிறதான்னு ஒரு கேள்வியே வேண்டி இருக்காது போல இருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலை இதனால மட்டும்தானா, இயற்கையில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா நிறைய ஊர்கள்ல நீங்க பார்க்கும் பொழுது அதனுடைய வளர்ச்சி தொழில்துறை சார்ந்ததாக இருக்கு அப்படிங்கறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜின்கின் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிஞர், அவர் சொல்றாரு, when there is no entrepreneur there is no development. தொழில் முனைபவர் இல்லாத ஒரு இடத்துல வளர்ச்சி என்பது இருக்காது அப்படிங்கிறார். ஆனால் இந்த தொழில் முனைபவர்களை பொறுத்தவரையில இதுநாள் வரைக்கும் இருந்த அரசாங்கங்கள் தொழில் முனைபவருக்கு ஒரு உரிய மரியாதையோ அங்கீகாரத்தையோ கொடுக்கல. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே பழைய காலங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீயும் பத்ம பூஷனும் பத்ம விபூஷனும் யாரும் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைத்துறைக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தொழில்துறைக்கு மிக அதிகமான ஒரு வரவேற்போ அல்லது அதற்கான ஒரு ரெகக்னிஷனோ கிடையாது. அதுவும் தமிழ்நாட்டுல சுத்தமாவே இல்லை. இது நம்ம ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து வசீகரித்துக் கொண்ட ஒரு சில விஷயங்கள். ஆங்கிலேயரை பொறுத்தவரையில தொழில்துறை வளரக்கூடாதுன்னு அவன் நினைச்சான். தொழில் அதிபர்களை உருவாக்குனா அவனுக்கு போட்டியாக வந்துருவாங்க அப்படிங்கிறதுனால அவன் தொழில்துறையை ஆதரிக்கல. ஆனால் துரதிருஷ்டவசமா ஆங்கிலேயருடைய அப்படியே ஆட்சியை நம்ம சுவீகரித்துக் கொண்டதுனால அந்த தொழில்துறைக்கான அந்த மதிப்பை அப்படியே அவன் கொடுத்த மாதிரியே நாமளும் கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த தொழில்துறையை பொறுத்தவரையில இந்த தொழில் அதிபர்களை ஒரு தவறான கண்ணோட்டத்துல ஒரு பேட் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியே சித்தரிக்கிறது அரசாங்கமும் சரி நம்முடைய சினிமாக்களும் சரி அதே மாதிரிதான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த mgr படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கதை ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
mgr வந்து ஒரு ஏழை குடும்பத்துல ரொம்ப நாணயமானவரா இருப்பாரு. அந்த ஊர்ல ஒரு பெரிய தொழிலதிபர் இருப்பாரு. அந்த தொழிலதிபர் ஊர்ல இல்லாத வேலை பூரா செய்வாரு. அவருக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்கும். இவ்வளவுதான் கதை. ஆக தொழிலதிபர் எப்பவுமே வந்து தவறான ஒரு கோணத்துல தான் சித்தரிக்கப்படுறாரே தவிர தொழிலதிபர் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சாருங்கிறது மாதிரி காமிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தொழில் இருக்கும் இடத்துல மட்டும்தான் வளர்ச்சி இருக்கும். அந்த தொழிலதிபர்கள் அவங்களுடைய ஒரு பங்களிப்பின் மூலமாக தான் இந்த நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது பல நூற்றாண்டு காலமாக. நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்விக்கூடங்கள், கல்வி தந்தைகள், கல்வி வள்ளல்களை பத்தி நான் பேசல. பழைய காலத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது தியாகராசர் கல்லூரியாக இருக்கட்டும், அல்லது அண்ணாமலை பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், அல்லது அழகப்பா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், அல்லது இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், விருதுநகரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களா இருக்கட்டும், வெள்ளச்சாமி நாடார் கல்லூரியாக இருக்கட்டும், இது எல்லாம் எங்க இருந்து யாரால உருவாக்கப்பட்டது? அவ்வளவும் வந்து இந்த தொழிலதிபர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி ஸ்தாபனங்கள். கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா PSG, Pollachi மகாலிங்கத்தோட கல்லூரி, இது மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொழிலதிபர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்திருக்குது. ஆனால் அவர்களை நம்ம சரியான முறையில கண்டுகொண்டோமா, அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்தோமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டுல நமக்கு வந்து தெற்கு தேய்கிறது, மற்ற மாவட்டங்கள் வளர்கிறது அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம பேசிருக்கோம். நீங்க மதுரையை பொறுத்தவரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரைக்கென்று ஒரு சில தொழில்கள் இருந்துச்சு, பாரம்பரியமான தொழில்கள். அதுல ரொம்ப குறிப்பா வந்து டெக்ஸ்டைல், ஜவுளி தொழில் வந்து மதுரைக்கு ரொம்ப குறிப்பா இருந்தது. மதுரையினுடைய சுங்கடி சேலைகளும் மதுரையிலிருந்து இருக்க ஏற்றுமதி ஆகக்கூடிய கைலிகளும், இன்னும் சொல்ல போனால் நம்ம காசியில போய் வாங்கி கட்டிட்டு வரோம் kasi கயிறுன்னு சொல்லி, அந்த kasi கயிறு உற்பத்தி ஆகிற இடம் மதுரை தான் அப்படிங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு டெக்ஸ்டைல்ல வந்து முன்னேறி இருந்த ஒரு மாவட்டம் இன்றைக்கு அந்த டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாத்தையும் இழந்துட்டு நம்ம நிக்கிறோம். 27 டெக்ஸ்டைல் மில் இருந்த ஊர்ல இன்னைக்கு டெக்ஸ்டைல் மில் கிடையாது. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் சில தொழில்கள் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நாம வந்து அதனுடைய முன்னிலையை இழந்துட்டோம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில சிவகாசியில பிரிண்டிங் industry இருந்துச்சு. இந்த பிரிண்டிங் இண்டஸ்ட்ரியில ரொம்ப முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா colour separation and plate making அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கலர் செப்பரேஷன் அண்ட் பிளேட் மேக்கிங்க்கு வந்து ரொம்ப கைதேர்ந்த ஆட்கள் சிவகாசியில இருந்தாங்க. அவங்க தான் வந்து அதை சரியான முறையில செய்ய முடியும். நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய ஆண்டறிக்கையாக இருந்தாலும் சரி, அது பம்பாயில் இருந்தும் கல்கத்தாவில் இருந்தும் சிவகாசிக்கு வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்ததுனால இந்த கலர் செப்பரேஷனோ அல்லது பிளேட் மேக்கிங்கோ இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு எந்த ஒரு கம்ப்யூட்டரும் டைரக்டா கலரை பிரிச்சு அப்படியே பிரிண்டிங் மிஷினுக்கு அனுப்பிச்சிருது. அப்ப அவங்க சிவகாசிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க பாம்பேலே பிரிண்ட் பண்ணிக்கிறான். அப்போ பிரிண்டிங் industry தன்னுடைய முன்னிலையை இழந்தது. அடுத்தது வந்து matchbox, தீப்பெட்டி தொழில். இன்னைக்கு எத்தனை பேரு வீட்டுல தீப்பெட்டி யூஸ் பண்றீங்க? தீப்பெட்டி உபயோகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம போயிருச்சு. கேஸ் அடுப்புக்கு லைட்டர் வச்சு யூஸ் பண்ணிடுறோம். இன்னைக்கு ஏதோ வந்து ஐயா அர்ஜுன் சம்பத் அவர் இருக்காங்க, ஆன்மீகத்துல வந்து லைட்டர் வச்சு குத்து விளக்கு ஏத்தக்கூடாது, அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு தீப்பெட்டி வாங்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா தீப்பெட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இப்ப கோயில்பட்டியில சாத்தூர்ல தீப்பெட்டி தொழில் தன்னுடைய அந்த ஒரு இதை சுயத்தை இழந்துருச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஃபயர் crackers. ஃபயர் கிராக்கர்ஸுக்கு வந்து supremecourt வெடி வச்சிருச்சு, அவ்வளவுதான். இப்ப அந்த ஃபயர் crackers industry போயாச்சு. அடுத்தது வந்து மதுரையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் jetpump. ஐயா KLN Krishnan அவர்களுடைய இதுல வந்து jetpump தயார் பண்றது மதுரையில் இருந்தது. ஒரு காலத்துல 1970கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 jetpump manufacturing units இருந்துச்சு மதுரையில. இன்னைக்கு jetpump பூரா கம்ப்ளீட்டா காணாம போச்சு. அடுத்த ஒரு industry ஜெயந்தபுரத்துல எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது, விக் stove, 3 போடுற stove, மண்ணெண்ணெய் அடுப்பு. இது வந்து ஜெயந்தபுரத்துல தயாராகி தான் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி ஆயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அந்த விக் stove industry கொஞ்சம் கொஞ்சமா வந்து காணாம போயிட்டே இருக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பார்மசூட்டிக்கல் industry. ஒரு காலத்துல மதுரையில வந்து ஒரு 100-120 பார்மசூட்டிக்கல் industry இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ஃபார்மா industry பூராமே காணாம போயிருச்சு. நண்பர் இவர் இப்ப வந்து மதுரையில இருந்த தொழில்கள் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிருச்சு. இது போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லலாம். அரசியல் காரணமாக இருக்கலாம், அல்லது வேற சமுதாய காரணங்களாக இருக்கலாம். நம்ம பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த மணி லெண்டிங் ஆக்ட், அந்த பணம் வந்து கடன் கொடுப்பது வாங்குவது அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்டம் 1971 72 கொண்டு வரும் பொழுது சமுதாயங்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலை மாவட்டம் மேற்கு மாவட்டங்கள்ல அந்த இது வந்து ஒரு சமுதாய அடிப்படையில சிட் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சமுதாயங்கள் ஒருவருக்கு ஒருவர் இணைந்து செயல்பட்டாங்க. இப்ப அங்கேயும் இப்ப நம்ம எல்லாருமே எல்லாம் சொல்றோம் ஜாதி வேறுபாடுகள் அப்படிலாம் சொல்றோம். ஜாதி வேறுபாடு மேற்கு மாவட்டங்கள்ல இல்லையா? மேற்கு மாவட்டங்கள்லயும் ஜாதி இருக்குல்ல. ஆனால் அந்த ஜாதிக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு இதுல இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து ரிக் industry வந்து ராசிபுரத்திலேயோ இதுலயோ வந்தது. அதனாலதான் இன்னைக்கு வந்து ராசிபுரத்துல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவு லாரி ஓனர்ஸ் வந்து இருக்காங்க. இன்றைக்கு மிகப்பெரிய தொழில்கள் கோழி பண்ணை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் அங்கதான் இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமா இந்த தொழில்களை பற்றி எல்லாம் ஒரு தவறான ஒரு எண்ணங்களை மக்கள் மத்தியில ஒரு விதைச்சிருக்கிறாங்க எல்லாருமா சேர்ந்து. அவ்வளவு பேரும் அதை எடுத்துக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து தொழில் வளர்ச்சி வராது. தொழில்கள் அப்படி, அதாவது வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். கழிவு அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்லாத, கழிவே இல்லாத ஒரு பொருள் உலகத்திலே கிடையாது. நம்ம உடம்புல கழிவு இருக்குல்ல, உடம்புல வரக்கூடிய எப்ப உருவாகக்கூடிய கழிவு என்ன செய்யறோம்? ஒவ்வொரு நாளும் அந்த கழிவை சரியான முறையில வெளியேற்றிட்டு வர்றோம், அதை சுத்தம் செய்யறோம். அதுக்காக கழிவு இருக்குங்கிறதுக்காக உடம்பே வேண்டான்னு விட்டுறோமா? இல்ல இல்ல. அது மாதிரிதான் வந்து இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில pollution அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். அந்த பொல்யூஷனை எப்படி கையாளணும், அது மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில எப்படி பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு industry 10-20 கிலோமீட்டர் தள்ளி போய் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இடத்துல வீடுகளே கிடையாது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த இண்டஸ்ட்ரியை சுத்தி வீடு வந்துருச்சு. இப்ப அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியில சத்தம் வருது, இந்த இண்டஸ்ட்ரியை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறான் கலெக்டர்கிட்ட. இப்ப அந்த மாதிரி மக்கள் போய் நீங்க பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாரு கலெக்டர்? மக்களுக்கு தான் கொடுப்பாரு, industry கிடையாது. நான் ஒரு உதாரணமே சொல்றேன். கும்பகோணத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா காளி இண்டஸ்ட்ரீஸ் சொல்லி ஒரு பெரிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் industry இருக்கு. அவங்ககிட்ட ஒரு பெரிய பிரஸ் இருக்கு. அதை வச்சுதான் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம்லாம் டம்முன்னு ஒரு அடி அடிப்பாங்க. சரியான புரிந்துணர்வு வேணும். இது ரெண்டும் சமுதாயத்தின் சைட்ல. அடுத்தது அரசாங்கத்தினுடைய சைட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மதுரை டு தூத்துக்குடி தொழில் வழித்தடம் அப்படிங்கறத சொல்லி மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னால? 7-8 வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் அது வெறும் ஏட்டளவுல தான் இருக்கே தவிர அதற்கான எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. இன்றைக்கு வந்து உங்களுக்கு அந்த மதுரை டு அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை டு தூத்துக்குடியில மிக பெரிய அளவுல இடங்கள் இருக்கு. அதை வந்து ஒரு பெரிய தொழில்பேட்டையை மாத்தணும், தொழில் வழி தடம் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இண்டஸ்ட்ரியல் காரிடார் அது வரல.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா குளச்சல் துறைமுகம். குளச்சல் துறைமுகம் வந்து மிகப்பெரிய அளவுல வரவேண்டிய ஒரு இதை வந்து தவறான வழிகாட்டுதல்னால கெடுத்துட்டோம். இப்ப என்ன ஆயிடுச்சு, விழிஞத்துல போய் போட்டாங்க. கரெக்டா 35 கிலோமீட்டர் தள்ளி விழிஞத்துல அதே போர்ட் வருது. இப்போ 35 கிலோமீட்டர் தள்ளி ஒரு போர்ட் வரும் பொழுது அதனால பாதிக்கப்படாத மீனவர்கள் குளச்சல்ல துறைமுகம் வந்தா பாதிக்கப்படும் சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. இப்போ வரவேண்டியது ஒண்ணு அரசாங்கம் தர்றேன்னு சொல்லுது, அதை வேண்டாம்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தொழிலதிபர்கள் வந்து இங்க வந்து முதலீடு செய்வதற்கு தயங்குகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்க உள்ள மக்களுடைய மனப்பான்மை. மானாமதுரையில இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போட்டு கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆச்சு, 35 வருஷம் ஆச்சு. PC Cyriac அவர்கள் வந்து சிப்காட்டோட சேர்மனா இருக்கும் பொழுது கொண்டு வந்தது. இன்றைக்கு தேதி வரைக்கும் அதுக்கு வந்து கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தொழிற்பேட்டைகள், சிட்கோ தொழிற்பேட்டை, இப்ப கூட நண்பர் ஒருத்தர் கேட்டாங்க, சார் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, சிட்கோ தொழிற்பேட்டைகள் எப்படி இருக்குன்னு. மதுரையில் உள்ள தொழிற்பேட்டையில இடம் இல்லை, ஆனால் சிவகங்கையில ராமநாதபுரத்தில் உள்ள தொழிற்பேட்டைகள் எதுலைக்குமே ஆள் இல்லை. தொழிற்பேட்டைகள் ஆரம்பிச்சு சும்மா இருக்காங்க எல்லாம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நாம வந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதான். இப்போ இங்க இருந்த இண்டஸ்ட்ரியில குறிப்பா வந்து granite industry, அந்த granite இண்டஸ்ட்ரியை மறுபடியும் கொண்டு வருவதற்கு பேராசிரியர் அவர்கள் தான் வந்து அழுத்தம் கொடுத்து அதை கொண்டு வரணும். அதுக்கான ஒரு காரியத்தை அவர் தான் கையில் எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த granite industry தமிழகத்தினுடைய எல்லா பகுதியிலையும் ஜோரா நடந்துகிட்டு இருக்கு, மதுரையை தவிர. மதுரை என்ன பாவம் பண்ணுச்சு? மதுரையில மட்டும் ஒண்ணு அது வந்து தடை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் வந்து மக்கள் கேள்வியா கேட்கணும். இந்த கேள்விகள் வந்து அரசியலாளர்கள்ட்ட போகும் பொழுது மட்டும்தான் வந்து உங்களுக்கு இதற்கான பதில் கிடைக்கும். இப்ப இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் வரும் பொழுது மிகப்பெரிய அளவுல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் சொன்னேன், இந்த 27 டெக்ஸ்டைல் மில் இங்க இருக்கும் பொழுது அதுல கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேல வேலையில இருந்தாங்க. இந்த granite இண்டஸ்ட்ரியில 5000 பேருக்கு மேல வேலையில இருந்தாங்க. இப்ப இந்த ஒவ்வொருத்தருடைய சம்பளமும் குறைந்தபட்சம் ஒரு 20,000 கணக்கு பண்ணுங்க. ஒரு இது இந்த வேலை இழந்த தொழிலாளர்களுடைய சம்பளம் மட்டும் கணக்கு பண்ணீங்கன்னா பல கோடிக்கு வரும். அப்ப அவ்வளவு கோடி ரூபா வந்து மதுரைக்குள்ள வந்து பிறண்டுச்சுன்னு சொன்னால் மதுரையினுடைய வியாபாரம் வர்த்தகம் எவ்வளவு பெருகும் அப்படின்னு பாருங்க. இப்போ இந்த தென் மாவட்டத்தை பொறுத்தவரையில இதனுடைய வளர்ச்சிக்கு ஒரே வழி இந்த தென் மாவட்டங்களை தொழில்மயமாக்குவதுதான். இந்த தொழில்மயம் ஆக்குவதற்கு மக்கள் புரிந்துணர்வோட வரணும். அதே சமயத்துல அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.